بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் என்றால் இறைவன் என்று பொருள். இறைவன் ஒருவனே ஆவான். அவன் எவ்விடத்திலும் எவரிடத்திலும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அப்படியென்றால் அவனுக்கு தாய் தந்தையோ அல்லது குழந்தைகளோ இல்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணையாக எதுவும் இல்லை. அவன் அல்லாஹ் என்றும் நிலையானவன். அவனுக்கு தொடக்கம் அல்லது முடிவு என்பது இல்லை. அவன் நேரம், இடம் அல்லது படைப்புகளால் கட்டுப்படுபவன் இல்லை. அவன் இந்த உலகை உருவாக்குவதற்கு முன்பும் உருவாக்கியதற்கு பின்பும் இன்னும் இவ்வுலகமே அழிந்த பின்னும் அவன் நிலைத்திருப்பவன். அவனுக்கு நம்மை போல கடந்த காலம், இர நிகழ்காலம், எதிர்காலம் என்பவை இல்லை. அவன் எப்போதும் நிலைத்து இருப்பவன். இறைவன் அனைத்தையும் அறிந்தவன். படைப்புகளை உருவாக்குவதற்கு முன்பே எது நடந்தது, எது நடக்கிறது, எது நடக்கும் என்பதையெல்லாம் அறிந்தவன். அண்டம், பூமி, சூரியன், நட்சத்திரங்கள், இன்னும் ஜன்னா, ஜஹன்னம், அதாவது ஸ்வர்க்கம், நரகம், மலக்குகள், வானவர்கள், மனிதர்கள் மற்றும் ஜின்கள் இவையெல்லாம் படைக்கப்படுவதற்கு முன்பு அல்லாஹ் மட்டுமே இருந்தான். நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இருந்தான், அவனுக்கு முன் எதுவும் இல்லை. நூல் சஹீஹ் அல் புகாரி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இறைவனின் படைப்புகள் பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.